د ا د ا ل پ ر ا م پ ر ا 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

Ripor ni untuk nampaklah, engil najis tu kau dia lah, Allah takkan, alam ini seribu hari, Allah nanti besungun itu betul, guna warna sajadah untuk aku lalu Allah.

ولو اتخذ الخير بملك واللخانه وغنما وافتكى كما غرر وتعلم لغير الدين واطاع وَعَقَّ همه وادنى صديقه وسعد القميره فاسقه وكان طعيم القوم ارذله وسرقت القمور أنا ناظر هذه الأمة أولها واتقبوا عند ذلك ريحاً أنقاضاً وزلزلة وخصفاً وبسطاً وآيات تتتابع كنظام قطي ثلبه وتتابع النبي صلى الله عليه وسلم ஆயிரத்தி ஒண்ணு கொல்லங்கள் அப்புறம் ஆயிரத்தி நானூறு கொல்லங்கள் அப்புறம் நமக்கு பரந்து தண்ணி இவ்வளவு ஒருபாடு துச்சங்களும் பொது சத்து சொத்து கைவசப்படுத்த அதுபோல கழுமணி விரீக்கள் கலாகத்தை நடத்தையும் முன்காமிகளை புண்காமியேபிக்கையும் செய்யகட்டம் வந்தால் ஆசிரத்தி அல்லாத்தையும் ஓடிக்கலும் கலகட்டம் வந்தால் இங்கே ஒருபாடு கலாங்கத்திலும் இவடையாங்கொண்டிருக்கும் ஒரு தீன் அட்டில் ஒன்றை பிடிச்சால் மணிகள் எத்தனை கண்ட தொடரை வந்தவோ அதுபோல இவ்வளோ அபடங்களும் குழப்பங்களும் உண்டாய் கொண்டிருக்கணும் ஒரு नत मोड़ो आलो ट्रेन तकलीफ़ वीण त ചോട്ടനും ജീവിക്കാൻ കൂടി കഴിയാത്ത ഒരവസ്ഥയാണ് ഇപ്പോൾ ഇവിടെ ഉള്ളത് ഇങ്ങനെ നാശങ്ങളും നഷ്ടങ്ങളും ലോകത്ത് സംഭവിച്ചുകൊണ്ടേ ഇരിക്കും തുടര തുടരെയായി ഭൂമി ഭൂമി കൊടുക്കും അതുപോലെ ഭൂമി പിടിച്ചു പിടിക്കും അറ്റീവല அபடங்களும் இவ்வளோ உண்டாகுமே செய்யும் நம்மளை படிப்பெல்லும் அம்மாஹோவிலேக்கு மடங்குகையும் அம்மாஹோன் செல்லுகையும் செய்யும் சதமாகவும் தங்களை சொலாத்து நிர்வகிக்க செய்யும் ஆய்வு மறந்து போகண்ட நல்லபோ அம்மா அவங்க ஈருக்கணும் அம்மா நம்மளும் ராஜ்யங்களையும் எல்லா மகிழ்ச்சியங்களையும் ரஷப்படுத்தி தரட்டும்